யாரும் யாரை விடவும் சிறந்தவர்கள் அல்ல, இல்ல பித்தக்வா, தக்வாவை தவிர. ஏன் தக்வாவை தவிர சொல்ல சொல்றாங்க? அது உங்களால பார்க்க முடியாது. ஏன் பார்க்க முடியாது? நீங்க எந்த எந்த ஊருன்னு பார்க்கலாம், என்ன ஜாதின்னு பார்க்கலாம், நீங்க பார்க்குற மாதிரி, அல்லது என்ன மதம்னு பார்க்கலாம், அல்லது என்ன யாருன்னு, என்ன என்ன குலம், என்ன பெருமை, எல்லாத்தையும் நீங்க பார்க்கலாம். அல்லாஹ் வந்து எதையும் பார்க்கறது இல்ல. அல்லாஹ்வுக்கு ஏற்றத்தாழ்வுகள் எதுவும் கிடையாது. அல்லாஹ் பார்க்கறது தக்வாவை தான். ஏன் தக்வாவை நீங்க பார்க்க முடியும்? ஏன் தக்வாவை பார்க்க முடியுமா? நீங்க என் வார்த்தைகள்ல தக்குவா இருக்கிறதா நீங்க பார்க்கலாம். வெளித்தோற்றத்துல ஒரு தக்குவாவாதி மாதிரி இருக்காரு நீங்க பார்க்கலாம். என் கல்புல தக்குவா இருக்கு உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? அது எனக்கும் என் ரப்புக்கு தான் தெரியும். உங்க கல்புல தக்குவா இருக்குன்னு எனக்கு தெரியுமா? தெரியாது. அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதயத்தை கை காட்டி ஒரு முறை அத்தக்வா ஹா ஹுனா. அத்தக்வா இது இல்ல, அத்தக்வா இது இல்ல, அத்தக்வா இந்த வார்த்தை அல்ல, அத்தக்வா ஹா ஹுனா இங்க இருக்குன்னா, அத்தக்வா ஹா ஹுனா இங்க இருக்குன்னா, அத்தக்வா ஹா ஹுனா. மூணு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு கையா சுட்டி காட்டி சொன்னாங்க. இந்த உள்ளத்தில் இருக்கிற தக்வா, இந்த உள்ளத்தில் இருக்கிற தக்வா, இந்த உள்ளத்தில் இருக்கிற தக்வா. இந்த கல்பு, இந்த கல்பை தான், இந்த சுத்தமான கல்பை தான் அல்லாஹ்விடத்துல கேட்கணும். காசு பணத்தை கேட்கறதுக்கு முன்னாடி நம்மளை நம்ம எப்படி இருக்கிறோம், என்னென்ன நம்மள்ட்ட இருக்குன்னு பாக்குறதுக்கு முன்னாடி.